வள்ளி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். குளத்துலேருந்து அப்படியே படிக்கட்டில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. அப்பான்னு பார்த்து தேங்காயெல்லாம் உடச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்பாக்காக ஐநூறு தேங்காய் வந்து உடச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் ஐநூறு தேங்காய் உடைக்கல, ஆயிரத்தி ஒரு தேங்காய் வந்து உடைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் சில பல வேண்டுதல் எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து கல்யாணத்துக்காக தான் வேண்டுதல் செய்கிறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. குருக்கள் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அப்பான்னு பார்த்து அவங்க ஒரு தாலி வந்து கொடுக்குறாங்க. என்ன குருக்கள் தாலி வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அந்த தாலி எடுத்து அப்படியே உண்டியலில் வந்து போட்டாங்க. அந்த குருக்கள் வந்து பேச்சுவார்த்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நீ கல்யாணத்துக்காக தானம்மா இது மாதிரி கடுமையான வேண்டுதல்லாம் செஞ்ச? நான் ஒன்றும் கல்யாணத்துக்காக செய்யலை, நான் எங்கள் அப்பா கூட நிரந்தரமாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது மாதிரிலாம் வேண்டுதல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து போகிறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து வராங்க. வந்தோன்னே வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஒன்றை மாதிரியே தான் நான் இருக்கணும்னு எங்கள் அப்பா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீ வந்து இந்த வயசில் பொறுப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னையும் அதே மாதிரி இருக்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணும் குட்டி ஏஞ்சலுக்கு? எனக்கு எங்கள் அப்பா வந்து ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியா, நீ செய்கிறதெல்லாம் நான் செஞ்சால் பெரிய மனுஷித்தனமாக செய்யாதன்னு சொல்லி வீட்டில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் உன்னை ஃபாலோ பண்ணி நீ எப்படி பொறுப்பாக இருக்கியோ அதே மாதிரி இருக்க சொல்கிறாங்க. நீ விளக்கு வந்து ஏற்றுனியா ஆயிரம் விளக்கு, அதே மாதிரி நானும் ஏற்றலான்னு போனால் எதுக்காக வந்து தீப்பெட்டியை வந்து கையில் எடுக்கிறேன்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து திட்டுறாங்க. கடைசியில் உன்னை தான் வந்து பார்த்து நான் இருந்துக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ நான் உன்கிட்ட கற்றுக்க எதுவும் இல்லை, எங்கள் அப்பா தான் உங்கள் அப்பா கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, ரத்தனவேல் பாண்டியன் தான் நம்ம வள்ளியோட அப்பா போல இருக்குது. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஜெயிச்சதுனால வந்து அந்த இடத்துல வந்து நான் எப்போதும் விசுவாசியாக இருப்பேங்கிற மாதிரி லெட்டரில் வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. மக்கள் வந்து எனக்கு ஆதரவு வந்து நல்லாவே கொடுத்துருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு முதல்ல நான் மதுரைக்கு போய் என்னோடய சொந்த பந்தத்துக்கு முன்னாடி வந்து நிற்கணும். என் பொண்ணு லட்சுமின்னு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு தான் நான் முதல்ல வந்து நன்றி வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு மதுரைக்கு வந்து வர மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ரத்தனவேல் பாண்டியன் வந்து அவங்க சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்டேஜில் வந்து ஏறுறாங்க. நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தினால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். இது எனக்கு ஒரு பொறுப்பாக நான் பார்க்கல, என்னோட கடமையாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்கள் எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து பார்த்துப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து ஆடிக்கிட்டே இருக்குது. அவங்களோட ஃபோட்டோ வந்து திட்டத்தட்ட வந்து ஒரு இருபது அடி கிட்ட வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து ஆடிக்கிட்டே இருக்கிறதுனால கரெக்டாக வந்து அவர் மேலே வந்து விழுவலான் இருக்கு. கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து வேலன் வந்து பிடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஃபோட்டோவில் போட்டிருக்கிற மாலை வந்து நம்ம ரத்தனவேல் பாண்டியன் வந்து அந்த மாலை வழியாக பார்க்கறதுனால நம்ம ஹீரோ கழுத்துலேயே அந்த மாலை இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எங்கடா போனீங்க, எனக்கு பார்த்தியா எப்போதும் வந்து பக்கபலமாக இருக்கிறது என்னோட பிஏ வேலன் மட்டும்தான். நீ இருக்கிறப்ப எனக்கு என்னையா கவலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோள் மேலே வந்து பாராட்டி பேசிட்டு அப்படியே வந்து காரில் வந்து ஏற்றி விட்றாங்க. அச்சச்சோ அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா வள்ளி மேடம் வந்து முப்பத்தோரு வாட்டி வந்து கூப்பிட்டுருக்காங்க, ஃபோன் வந்து எடுக்கவே இல்லைன்னு தெரிஞ்சோன்னே கோச்சுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பைக் எடுத்துகிட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு வந்து வராங்க. மேடம் நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க, சார் என்ன பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அப்பப்பா நான் முப்பத்தோரு வாட்டி கூப்பிட்ருக்கேன், அப்போனா அவ்வளோ வாட்டி நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். உங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாரு, அதனால தான் பிஸியாக இருந்தேன். சரி எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாரு, சென்னையிலேருந்து நீங்கள் மதுரைக்கு வந்தீங்க, வரப்போ வந்து ஃபோனில் வந்து பார்த்துருக்கலாமே, நீ என்ன எதுவும் டிரைவிங் வேலை பார்த்தியா? இல்லை இல்லை சும்மா தானே இருந்த, பார்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது சரி தப்பு தான் மேடம், மன்னிச்சிருங்க. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியுமா? நீ யாருப்பா? எங்கள் அப்பாவோட பிஏ. நான் யார் தெரியுமா? எங்கள் அப்பாவோட செல்ல பொண்ணு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் உன் வேலைக்கு ஆப்பு வச்சிருவோம் பார்த்துக்கங்கிற மாதிரி திட்டுறாங்க. மேடம் சாரி மேடம், தப்பு நடந்துடுச்சு, எனக்காக தானே வெயிட் பண்ணுறீங்க. ஓ சாருக்கு வந்து அதெல்லாம் வேற ஆசை இருக்கா? சரி சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் madam madam sorry madam please மேடம்ங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாரு ரத்னவேல் பாண்டியன், வள்ளியோட அப்பா. வீட்டுக்கு வந்தோடனே இன்னொருத்தவங்க வந்து அப்படியே வந்து வெள்ளி போல இருக்குது, இவங்க தான் அவங்க தான் வந்து ஆர்த்தி வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. அவங்க பொண்ணுக்கும் ரத்னவேல் பாண்டியனுக்கும் உள்ள பாண்டிங் எல்லாத்தையும் வந்து உடைக்கிறதே இவங்களோட ரோலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது மாதிரி தான் கோவத்தோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்த்தி எடுத்து அப்படியே வந்து உள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ வந்து பழுதாயிடுது, வண்டி வந்து ஸ்டார்ட்டே ஆகலை. என்ன மேடம் பண்ணுறது? நீங்கள் வந்துவீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு நடக்க வேண்டிய ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஏண்டா உன்னால் நான் முக்கியமான தருணம் எல்லாத்தையும் வந்து மிஸ் பண்ணிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு நான் தான் வந்து ஆர்த்தி எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது எடுக்க முடியாமையே போயிடுச்சு. இப்போ நீ வந்து சாக்கு போக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கியா? முத முதல்ல இருந்து எங்கள் அப்பாவை சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போகணுன்னு நினச்ச எனக்கு நீ வந்து என்ன பரிசு கொடுத்துருக்க? நான் தான் கடைசியாக எங்கள் அப்பாவை வந்து பார்க்குற மாதிரி வச்சுருக்க. அந்த வீட்டில் எல்லாருக்கும் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து வாழ்த்து வந்து சொல்லியிருப்பாங்க. நான் சொல்ல முடியாமே போயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வாங்க மேடம், இப்போ கூட ஒன்றும் இல்லை, பைக்கில் ஏறினீங்கன்னா சிட்டா வந்து இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே மாதம் வந்து வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. அவங்க அப்பா வந்து பார்க்கலான்னு சொல்லி ஆவலோட போகிறப்ப என் பொண்ணு எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அங்கே வீட்டில் இருக்கிற எல்லாரோட ஃபேஸும் வந்து சின்னதாயிடுது அந்த இடத்துல. அவங்க பொண்ணுன்னு சொன்னது வேறு யாரையுமே இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற ஒரு நாய்க்குட்டியை தான் சொல்லியிருக்காங்க. வான்னு சொல்லி அப்படியே வந்து நம்ம ஹீரோயின் வராங்க. அவங்கள வந்து வர சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வள்ளி அப்பன்னு பார்த்து அவங்க பின்னாடியிலேருந்து நாய்க்குட்டி மாதிரி வருது. அவங்கள வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரத்னவேல் பாண்டியன். இதை பார்த்தோன்னு வந்து ஃபீல் பண்ணிட்டு கண்ணெல்லாம் வந்து துடைக்கிறாங்க. என்ன தான் செய்யறது அப்பா, எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அவங்க முன்னாடி வந்து வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொல்ல வராங்க. கோயிலில் வந்து அபிஷேகம் இதெல்லாம் அவங்க பேரில் வந்து பண்ணியிருக்காங்க போல இருக்குது. விபூதி எடுத்து கொடுக்கலான்னு வரப்ப இவளை பார்த்தா நான் ஒவ்வொரு நாளும் வந்து தோத்துட்டேன் தோத்துட்டேன் தான் ஞாபகம் வருது, இன்னொரு வாட்டி என் மூஞ்சிக்கு நேராக வந்து முழிக்கவே கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம ஹீரோயின் வள்ளி.
குடுகுடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்காங்க. அவங்க அப்பா வந்து சைக்கிள் கற்றுக்கிட்ட கொடுத்ததா இருக்கட்டும், இவங்க ஜெயிச்சப்ப அவங்க அப்பா பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ எடுத்த விதமாக இருக்கட்டும், இது மாதிரி சின்ன சின்ன ஹாப்பியான மூமெண்ட் எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ வந்து ஏகப்பட்ட ஃபோட்டோ வந்து நூற்று கணக்கில் வந்து ஃபோட்டோ வந்து அவங்க செவுத்துல வந்து மாட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அப்பா என்னை எப்பப்பா நீங்கள் பொண்ணாக ஏற்றுக்க போகிறீங்க, எனக்கு புரியவே இல்லை, உங்கள் பாசத்துக்காக தான்ப்பா நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம வள்ளி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம வேலன் வந்து பார்க்குற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக சென்டிமெண்ட்டாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.